ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தொகுப்பில் நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்துட்டு அத்தி மரம் இருக்குது. அந்த அத்தி மரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம வாங்கி வந்துட்டு மூணு வருஷம் ஆச்சு. அவங்க வந்து கடையில் சொன்னாங்க ரெண்டு வருஷத்தில் வந்துட்டு இந்த அத்தி வந்துட்டு காய்ச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அத்தி வகையிலே வந்துட்டு நிறையா வந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு இந்த அத்தி சீக்கிரமே காய்ச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆச்சு, எதுவுமே காய்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு மூணாவது வருஷம்தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக அப்புறம் காய்க்க ஆரம்பிச்சது. அப்புறம் நல்லா நிறையாவே வந்துட்டு காய்ச்சது. இது பார்த்தீங்கன்னா தூரில் மட்டும்தான் நிறைய காய் பிடிச்சி நிறையா இருக்குது. இது என்ன அத்தினே தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அத்தி காயை வந்துட்டு நம்ம தொட்டு பார்த்தோம்னா அப்படியே கல் மாதிரி இருக்கு. சாஃப்டா. இப்போ நம்ம அத்தியெல்லாம் கடையிலெல்லாம் வாங்கினீங்கன்னா சாஃப்டா இருக்கும். ஆனால் இந்த அத்தி வந்துட்டு கல் மாதிரி இருந்துச்சு. இதோட இலை வந்துட்டு ஒன்று ஒன்றும் பெருசு பெருசாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அந்த இலையில வந்துட்டு நம்ம சாப்பாடு போட்டே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வந்துட்டு பெருசா இருந்தது. அப்புறமா நம்ம கேட்குறப்ப சொன்னாங்க இது வந்துட்டு யானைக்காது அத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் சில பேர் சொல்றாங்க இது வந்துட்டு பழுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம வீட்டுல வச்சதுல இருந்து இப்ப இது இது காய்ச்சே வந்துட்டு மூணு நாலு மாசத்துக்கு மேல இருக்கும். இது அப்படியே தான் இருக்கு, பழுக்கவெல்லாம் இல்லவே இல்லை, கல்லு மாதிரி தான் அப்படியே இருக்கு. இப்ப நீங்கெல்லாம் வந்துட்டு கடைக்கு போயிட்டு அத்தி மரம் வாங்கணும்னு நீங்க இது பண்ணீங்கன்னா நல்லா விசாரிச்சுட்டு வாங்குங்க. ஆனா யானைக்காதி அத்தின்னு சொன்னாங்கன்னா அந்த இதை வாங்காதீங்க. ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். இது பாருங்க, அப்படியே காய் மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கும் அதே மாதிரி எது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு சில பேர் சொன்னாங்க இது வந்துட்டு தேன்ல ஊற வச்சு வந்துட்டு சாப்பிடுவாங்க, அந்த பாடம் பண்ணி எல்லாம் விற்கிறாங்கல்ல கடையில, அந்த அத்தி வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இதை வந்துட்டு நம்ம இன்னும் ஒரு நாள் கூட பறிச்சு சாப்பிட்டதே கிடையாது. அப்படியே கல்லு மாதிரி தான் இருக்கு. பாத்தீங்கன்னா கல்லை வச்சு உடைக்கலாம், அந்த அளவுக்கு ஹார்டா இருக்கு. அப்புறம் பால் மாதிரியும் வருது, அது ஏன்னு என்னன்னு தெரியல. அதே மாதிரி நீங்க போய் அத்திப்பழம் வளர்க்கணும்னு அத்தி இது ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லா விசாரிச்சுட்டு வாங்குங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய் நிறைய நல்லா சடை பிடிச்சி கிடக்கு, நிறைய காய் இருக்கு. இதை என்ன பண்றதுன்னே நம்மளுக்கு தெரியல. உங்களுக்கு எது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயும் இதே மாதிரி அத்தி மரம் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க.